ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பத்தி பார்க்க போறோம். நீலகிரி மாவட்டத்தில் வரும் 24 மணி நேரத்தில் கனமழை வெளுத்து வாங்கும் என இந்திய வானிலை மையம் எச்சரித்துள்ளது. முக்கியமாக உதகை, கூடலூர், குனூர் உள்ளிட்ட பகுதிகளில் 200 மில்லிமீட்டருக்கு மேல் மழை பெய்யும் வாய்ப்பு இருப்பதாகவும், மலைப்பாதைகளில் நிலச்சரிவு ஏற்படக்கூடும் என்றும் ரெட் அலர்ட் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வெள்ள அபாயம் காரணமாக பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்படும் வாய்ப்பும் உள்ளதாக மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. தொடர்ச்சியான மழையால் ஏற்கனவே பல இடங்களில் சாலைகள் சேதமடைந்துள்ளன. ஊட்டி நோக்கி செல்லும் ரயில்வே சேவைகளில் சில தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளன. நதிகள் நிரம்பி வழிகாட்டும் நிலையில் உள்ளதால் மக்களை அத்துடன் நெருக்கமாக செல்ல வேண்டாம் என தீவிர எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டுப்புற பகுதிகளில் வீடுகள் சேதமடைந்துள்ள தகவல்களும் வந்த வண்ணம் உள்ளன. தீயணைப்பு படையினர், பேரிடர் மீட்பு படையினர் ஸ்டாண்ட்பையில் இருக்கின்றனர். மக்கள் அவசியமின்றி வெளியே செல்ல வேண்டாம். மின் இணைப்புகளை பாதுகாக்க வேண்டும். காற்றோட்டமான இடங்களில் இருந்து விலகி பாதுகாப்பான இடங்களில் தங்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது. மொபைல் மற்றும் டார்ச் போன்ற அவசர பயன்பாடுகளுக்கு தேவையான பொருட்கள் தயாராக வைத்துக் கொள்ள வேண்டும். அதிகாரிகள் வெளியிடும் அறிவுறுத்தல்களுக்கு கட்டுப்பட்டு செயல்படுமாறும் சிந்தித்துச் செயல்படுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இதே போன்ற முக்கியமான வானிலை செய்திகளுக்கு நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.